அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் தமிழகத்தில் புதிய புயல் உருவாக கூடுமா, எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நவம்பர் மாதம் உருவாகியுள்ள புதிய புயல் தற்போது கரையை கடந்த பிறகும் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக டிசம்பர் மாதத்தில் இன்னொரு புதிய புயல் உருவாகக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் அமுதா அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையே ஏற்கனவே உருவான தித்வா புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தும் தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக தற்போது தமிழகத்தில் நாளை நாட்கள் குறைவான மாவட்டங்களுக்கு மட்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை தமிழகத்தில் மிதமான மழையை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு தற்போது வரை கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு மீண்டும் தமிழகத்தில் ஒரு புதிய புயல் உருவாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் இறுதியில கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு புதிய புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் தற்போது டித்வா புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்ததன் காரணமாக சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டு வந்தனர். இதன் காரணமாக தமிழகத்தில் மக்கள் பல்வேறு இடங்களில் பாதிக்கப்பட்டு வந்ததாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் மீட்பு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. இதன் அடிப்படையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் அடுத்த சில நாட்களுக்கு எந்த ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்பட மாட்டாது என தற்போது அறி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் நல்ல மழை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது வரை தமிழகத்தில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வண்ணம் பல்வேறு மீட்பு பணியினர் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் மீனவருக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.